ஆமா, இந்த ரிமிசான், கனிராஜ், செல்வராஜ், ராம், தருண் இவர்களை கைத்தட்டி மீண்டும் நீங்கள் உங்கள் உற்சாகப்படுத்துமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடலை கண்டு
மக்களே, வீட்டுல படிக்கிறேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போயிடுவோம் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே, என்ன இதுக்கும் கை தட்டுறானுங்க? மற்றும் மீசைக்காரர்களே, அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சில்லுக்கு வார்பட்டி.
DJ Azra.
சகல என் அடியை பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
மாப்பிள்ளை, ரெண்டு பாட்டு போடு, போடு, போடு.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலை.
ஏ பேச்சு, இங்க வந்து பாருங்க, வெட்டி ஆடுங்க. சும்மா குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்கான்.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பளிச்சுன்னு பள பளக்குது மிட்டா மேல லோக்கலே.
எல்லாம் போதும், திண்டுக்கல் ரீச்சாவா வர சொல்லுங்கடா, வர சொல்லுங்கடா.
கூடி அது குளிப்போம் விளையாடி வாடி பழைந்து போல் மாடி
அசந்தபடி
அழகு கொடி, நம்ம வெற்றி கொடி, கொஞ்சம்.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
சொல்லாமலே யார் பார்த்தது? நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றது அடி, அது காதலா? இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா?
ஏய், என்னப்பா இந்த கூத்துக்கு இந்த கூத்துக்கு நாயலட்சம் மாதிரி அழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஒரு ஷோல்டரை வச்சு டயர்டே ஆகாம நாலு சாங் ஆடலாம்.
அது எப்படிடா முடியும்?
சொல்றேன் கேளு. இப்ப எல்லாரும் உங்க ஷோல்டரை மேல் நோக்கி தூக்குங்க.
பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா.
இப்ப எல்லாரும் இதே ஷோல்டரை கீழே வீசுங்க. இப்ப எல்லாரும் இதே ஷோல்டர்ல மாவரைக்க சொன்னா எப்படி அரைப்பீங்க?
அப்போ அந்த கடைசி மூமெண்ட்?
வலி மாமே வலி, புலி மாங்கா புலி, வலி மாமே வலி, புலி மாங்கா புலி.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? இதோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
எப்ப அஜித், புள்ளி எல்லாம் பசியில கத்துதியா? சீக்கிரம் ஒரு நல்ல டிஜே சாங்க போட்டுக்கிறியா? நச்சுன்னு குத்தியா? விடாத விடாத, போட போட விடாத. போடு போடு, ஏத்தி ஏத்தி வாலிமே ஏத்திடும். போடன போட, நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாரும் கைகால ஆடி போவாங்க. போடுற போடுற. அங்க பாரு, சாமி குத்திட்டு ஓட்டியா, புடிக்கா புடிக்கா. எல்லையா ஆளுலாம் இல்லையா? நீங்க புடிக்கா சீக்கிரம். போட. அப்புறம் என்ன, போடல போடல.
இந்த ஆட்டம் போதுமாக்கும்.
மிகவும் அழகாக.